அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. அகலம் 120, நீளம் 170ன்னு சொல்லிட்டு மொத்தம் ஒரு 20,000 சதுரடிக்கிட்ட இருக்குது. கார்னர் மனையாக தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. தென்மேற்கு கார்னர் மனையாக இப்போ நம்ம பார்க்குற இடம் ஒரு நகருக்கு பக்கத்தில் தான் வருது. பட்டா லேண்டு, கிளியர் டாக்குமெண்ட்டு. சின்னதாக ஒரு ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கும் சரி, ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இப்போ புதுசாக அமையுள்ள பைபாஸுக்கு பக்கத்துலேயே தான், நீடூருக்கு பக்கத்தில் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. பிரதான வழியும் ஆல்ரெடி இருக்குது. லே அவுட்டை ஒட்டி தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. இபி சர்வீஸ் லைன்லாம் பக்கத்துலேயே இருக்குது. ஆனதண்டபுரம் ரோடும் பக்கத்துலேயே வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். மொத்தம் 20,000 சதுரடி இருக்குது. சதுரடி 250 ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு பண்ணுங்கள். நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். ரெண்டு பக்கம் ரோடு வசதியோடய இப்போ நான் பார்க்குற இடம் அமைஞ்சிருக்கு. இதுவும் ரோடு தான். ஸ்கூலு, பள்ளிவாசல், சர்ச்சு, கோயில் எல்லாமே ஒரு 2லேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் தான் வருது. நீடூர் பஸ் ஸ்டாப்லாம் 2லேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் தான் வருது. ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல பிளாட்டு. அதேமாரி பைபாஸுக்கு பக்கத்தில் வர்றதுனாலையும் நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெலாம் இடம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் இப்போ நான் பார்க்குற இடம் பொருத்தமானதாக இருக்கும். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.